அம்மையா ஜெயலலிதா அவர்கள் ஏவன் குற்றவாளி அப்படின்னு அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சுக்கிட்டீங்க ஊழியர்கள் ஆட்சி அமையும் சொன்னீங்க அது சார் இல்ல ஒரே ஒரு காட்சி சொல்லிட்டீங்க நீங்க நீ கேள்வி கேட்கறாங்க நல்லா தெரியும் நான் சொல்லிடுற பதில தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்லிடுறேன் எப்படின்னா அம்மா மீது குற்றப்பட்டு குற்றச்சாட்டு வேறு அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்திலே நீங்கள் சொல்வது வேறு அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் நினைச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினைச்சா என்ன பண்ண பண்ணிடலாம் பண்ண முடிய முடியாத ஒரு ஒரு பண்றது யார் வேறு வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க யார் போடுறா இந்த பில்டிங்யூ என்னன்னு போட்டா அவனுக்கு வந்து வேல்யூ குறைவா போட்டு அவனுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க என்ன போடுவாங்க தெரியாதா நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர் ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சா உங்களுக்கு அதனால எஸ்டிமேட்ல வருமா ஒரு வேல்யூஷன் போட பீடு விழிங்க ஆனா கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில செய்ய முடியும் இப்போ நீங்க நிறைய தெரியும் பீடு விழிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவு வந்து இவ்வளவு வரை எஸ்டிமேட் போடலாம்னு சொல்லுவாங்க பாத்துருக்கீங்களா இல்லையா வருஷம் டென் டென் பெர்சென்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா